Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் கடவுளை ஏன் பார்க்க முடியவில்லை என்பதற்கு திருமூலர் தரும் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். பாண்டங்களில் மண் இருக்கிறது, ஆயினும் மண்ணை காண முடியாது. பாண்டமாய்த்தான் தெரியும். மனிதர்களில் கடவுள் இருக்கிறான், ஆனால் கடவுளாய் தெரிவது இல்லை. இந்த கேள்விக்கு ரொம்ப சுவாரஸ்யமான பதில் தருகிறார் திருமூலர். ஒரே மண்ணிலிருந்து பல பாண்டங்கள் செய்தாற் போன்று கடவுள் எனும் ஒரே மூலம் பல மனித பிறவிகளாக பிறக்கின்றன. பாண்டங்கள் உடைந்தால் மீண்டும் மண்ணாகி பூமியில் இரண்டர கலப்பது போல மனிதர்களின் உடல்களும் கலக்கின்றன. Law of conservation of mass. உயிர்கள் இறைவனுடன் கலக்கின்றன. Law of conservation of energy. எங்கிருந்து வந்தனவோ அங்கேயே திரும்ப போகும் பாண்டங்கள் போலவேதான் நாமும். பாண்டங்களில் மண் இருக்கிறது, ஆயினும் மண்ணை காண முடியாது. பாண்டமாய்த்தான் தெரியும். மனிதர்களில் கடவுள் இருக்கிறான், ஆனால் கடவுளாய் தெரிவது இல்லை. கண்ணானது யாவற்றையும் பார்க்கிறது என்றாலும் அது என்றுமே தன்னை பார்த்ததில்லை, பார்க்கவும் இயலாது. எல்லாருக்குள்ளும் கடவுள் இருக்கிறான் எனினும் யாருமே தத்தமக்குள் இருக்கும் கடவுளை காண இயலாது. கண் இருப்பதை உணர முடிந்தது போல் உணர வேண்டுமானால் செய்யலாம். இப்படி கடவுள் இருந்தவாறு தன்னை மறைப்பது அவனது நான்கு தொழில்களில் ஒன்றாகும். அதாவது படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல். இவ்வளவு செய்திகளையும் தன்னில் அடக்கிய அந்த அருமையான திருமந்திர பாடலையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மண் ஒன்றுதான் பல நற்கலம் ஆயிடும், உன்னின்ற யோனிகள் எல்லாம் ஒருவனே கண் ஒன்றுதான் பல காணும், தன்னை காணா அண்ணலும் அவ்வண்ணம் ஆகி நின்றானே. இது திருமூலர் எழுதிய அற்புதமான திருமந்திர பாடல். இதை போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.